வணக்கம் மக்களே, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு ஒரு டேஸ்டான இனிப்பு போண்டா வந்து எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் நீங்கள் மைதாவே ஆட் பண்ண தேவையில்ல. நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கிட்டேன். ஸோ கோதுமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஸோ ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காயை வந்து நசுக்கி வச்சிருக்கேன். ஸோ அதை இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் இதுமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம சக்கரை அளவு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு அளவு தெரியணும், அதுக்காக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஸோ காய்ச்சி இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெல்லத்தை இடித்து கூட நீங்கள் போடலாம். ஸோ வெல்லம் இல்லை அப்படின்னா சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் வெல்லம் வந்து ஹெல்த்தியானது, அதுக்காக ஸோ வெல்லம் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ரெண்டு வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் வந்து ஆப்ஷன்ஸ் தான். ஸோ உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணாலும் சரிதான், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதில் தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க. ஸோ இது போல் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் இது. ஸோ இங்கே பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு தவா எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த தவா நல்லா சூடானது பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த ஸோ அந்த மாவுலேருந்து சின்ன சின்ன போண்டாவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட ஆரம்பிக்கலாம். பக்கத்தில் தண்ணி வச்சுங்க. ஸோ தண்ணியை தொட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் கையிலையும் ஒட்டாது. குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிக்கலாம். ஸோ இது போடும்போது நார்மல் ஃப்ளேமில் வச்சுங்க. ஸோ ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டுமே உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும், உள்ளே வந்து வேகாது. ஸோ நார்மல் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அங்கே வேக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட ஆரம்பிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் திருப்பி போடலாம். ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா அது வேகட்டும். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வாழைப்பழத்தோடைய வாசனையும் சரி கோதுமையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியானது. ஸோ இதனெல்லாம் சேர்த்து தான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக பண்ணலாம். இது நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ அவ்வளோதான். இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இனிப்பு போண்டா. ஸோ உங்கள் வீட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.